எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to AI calculations. நம்ம கேஎலுக்கு தனியாக டிஆருக்கு தனியாக கொடுப்போம். So AI to KL calculations, AI to DR கால்குலேஷன்ஸ்னு வருங்க உங்களுக்கு, சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம என்ன guessing பார்க்க போகிறோன்னா, ஞாயிற்றுக்கிழமை அக்ஷயா அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். அதனுடைய ட்ரா நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா 685. லாஸ்ட் வீக் ரிசல்ட் பார்த்தீங்க அப்படின்னா 173 765, சரிங்களா? 4/1/2025 அடித்த ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 258 521. சாரி ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு என்ன மாதிரி ஒரு guessing கொடுத்தோம், எப்படி வின்னிங் வாங்கணுன்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? மீண்டும் மீண்டும் கேட்குற ஒரே வார்த்தை அதுதான். ஸோ உங்கள்கிட்ட வந்து நான் காசை பணமாக எதிர்பார்க்கறது இல்லைங்க, கேட்குற ஒரே ஒரு சப்போர்ட் தான் கேட்குறோம். எந்த மாதிரினா ரெண்டே ரெண்டு சப்போர்ட் தான். ஒன்று லைக் பண்ணுங்கள், சரிங்களா? நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, நம்ம guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விடுங்க. அதே மாதிரி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப் நிறைய இருக்குங்க கேஎல்டிஆர் சம்மந்தமாக, அதில் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. தெளிவாக கேட்டு நீங்கள் புரிஞ்சிங்கன்னா தான், ஸ்கிப் பண்ணாமல் தெளிவாக கேட்டு புரிஞ்சிங்கன்னா தான் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம், சரிங்களா? மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் இதில் ஒரு guessing எடுத்து கொடுப்போங்க, சரிங்களா? எம்சி guessing எடுத்து கொடுப்போம். ஸோ அதை மேட்ச் பண்ணோம் அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் தெளிவாக பார்த்தீங்கன்னா தான் நீங்கள் கேட்டால் தான் முடியும். ஸோ இந்த ரெண்டு ஒரு நாளாக நமக்கு மிஷின் நம்பர், ஒரு ஜாக்பாட் ரிசல்ட் இந்த மாதிரி இது பூரா எதாவது தடைப்பட்டுட்டே இருக்குங்க. ஸோ அதுக்கெல்லாம் கொஞ்சம் கிடைச்சிச்சு, இல்லை உங்களுக்கு யாருக்காவது முன்னாடி கிடைச்சிது ஒரு 2:30 to 35க்குள்ளே கிடைச்சிது அப்படின்னா கொஞ்சம் எடுத்து ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம கொஞ்சம் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக ஒரு guessing எடுத்து கொடுக்கலாம். ஆனால் ரெண்டு நாளுமே ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் நம்ம மிஸ் பண்ணியிருக்கோம். அது காரணம் மிஷின் நம்பர் இல்லாத ஒரே ஒரு குறை தான், அதுக்காக சொல்கிறோம், சரிங்களா? மிஷின் நம்பர் வந்துச்சு அப்படின்னா ஒரு 35க்குள்ளே எடுத்து அனுப்புங்க. அப்படியே வந்தாலும் நிறைய நம்பர் எடுத்து அனுப்பாதீங்க, சரிங்களா? நிறைய நம்பர்னால் 2-3 மிஷின் நம்பர் எடுத்து கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி அனுப்பி விடாதீங்க. எது கொஞ்சம் கன்ஃபார்ம், எது ரெகுலராக வருதோ அந்த இதை எடுத்து யூஸ் பண்ணி எனக்கு அனுப்பி விடுங்க, சரிங்களா? ஸோ எம்சி guessing குரூப்பில் அப்போ தான் வந்து நம்ம கரெக்டாக கொஞ்சம் அக்யூரேட்டாக எடுத்து கொடுக்க முடியுங்க. ஸோ எல்லா மாதமும் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ 5ஆம் தேதி இது வந்து ஓப்பன் பண்ணுவோம், சரிங்களா? 5ஆம் தேதி ஓப்பன் பண்ணுவோங்க. என்னையோட எல்லாமே முடிஞ்சதுங்க. பழைய குரூப் 12ஆம் நம்பர் குரூப் என்னையோட முடிஞ்சது. புதுசாக வர எம்சி guessing குரூப் நாளையிலேருந்து வர புது குரூப்பில் தான் வரும். அதை எல்லோரும் எடுத்து பயன்படுத்திக்கோங்க. இப்போ 521க்கு எந்த மாதிரி ஒரு guessing கொடுத்தோன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? 521க்கு ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5ஆம் நம்பர் மேலே இருக்கும், இருக்குங்களா? 5ஆம் நம்பர் இருக்கும். அதேமாரி சி போர்டில் 2ஆம் நம்பர் இருக்கும், சரிங்களா? பி போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா 6 கொடுத்துருப்போம், அதோடைய பவர் 1 தான் அடிச்சிருக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா ஏபிசி நமக்கு ஒரு நல்ல ஒரு வின்னிங் இங்கே நமக்கு வந்திருக்குங்க 521க்கு, சரிங்களா?
ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஏபிபிசி ஏசியில் 5 2 கொடுத்துருப்போம். வின்னிங் வீடியோ போட்டிருக்கோங்க, தெரியாதவங்க பார்த்துக்கோங்க. ஏன்னா 5 2 கொடுத்துருக்கோம், 5 2 இங்கேயும் கொடுத்துருக்கோம், இங்கேயும் கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. ஆல் போர்ட்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா இதுலேருந்து கண்டிப்பாக 3 நம்பர் வரும்னு சொல்லியிருந்தோம். ஸோ 5ஆம் நம்பர் 2ஆம் நம்பர் இந்த பேர் வந்து நமக்கு ஹிட் பண்ணி கொடுத்துருக்கு, சரிங்களா? இங்கேயும் 5 2 ஹிட் பண்ணி கொடுத்துருக்கு. அது மட்டும் இல்லாமல் 421, சரிங்களா? ஏபிசி பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் மிஸ் தான் இருக்கும். ஒரு நம்பர் தான் நமக்கு பார்த்தீங்கன்னா 4ஆம் நம்பர் 5ஆம் நம்பர் அடிச்சிருக்கு. நம்ம 5ஆம் நம்பர் அங்கே மேலே மேட்ச் பண்ணியிருக்கோம், சரிங்களா? ஸோ அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்க அப்படின்னா 561ன்னு வரும், சரிங்களா? 561ன்னு வரும். இதில் பார்த்தீங்கன்னா பி போர்டு மிஸ் ஆயிருக்கு நமக்கு, சரிங்களா? ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கு. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிஸ்ஸின் நம்பர் நமக்கு கிடைக்காதனால தான், சரிங்களா? கிடைச்சா அந்த போர்டு நம்ம கரெக்டாக மேட்ச் பண்ணி திருடி தட்டி தூக்குற மாதிரி எடுத்து கொடுத்துருப்போம். ஏன்னா 2 நாளாக நம்ம அதான் சொல்லிட்டு இருக்கிறோம், 2 நாளாக ஜஸ்ட் மிஸ்ஸில் போது அது காரணம் மிஸ்ஸின் நம்பர் டிலே, அது உங்கள் எல்லாத்துக்கும் தெரியுங்க. இருந்தாலும் இது நல்லா ஒரு நம்ம guessing கொடுத்துருந்தோம். 5 2 2 1 அந்த மாதிரி ஏபிபிசிஎஸ்சியில் மிஸ்ஸின் நம்பர் வந்தப்பறம் எடுத்து கொடுத்தா நல்ல ஒரு வின்னிங் வந்துச்சு. போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்னைக்கு உண்டான guessing பார்க்கலாம், சரிங்களா? இன்னைக்கு உண்டான guessing பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் போர்டு பார்த்தலாம். ஏ போர்டு பார்த்தீங்க அப்படின்னா 7 4 7408ங்க. எப்பயுமே ஃபஸ்ட்டு 3 நம்பர் இம்பார்ட்டன்ட், சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா 6271, சரிங்களா? 6271. அதேமாதிரி சி போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா 2 9 7 8 6 அந்த மாதிரி இருக்குது. ஸோ இதில் வந்து இன்றைக்கி இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 7ஆம் நம்பர் எல்லா போர்ட்லேயுமே இருக்கும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க, சரிங்களா? 7ஆம் நம்பர், 8ஆம் நம்பர், 2ஆம் நம்பர் அந்த மாதிரியான பேர் இருக்கும். ஆல் போர்டோட கம்பேர் பண்ணி அந்த மாதிரி எடுத்து சூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா எல்லாமே ஒரே மாதிரி ஈவனாகவே தான் வருது நமக்கு நம்பர்ஸ், சரிங்களா? ஸோ நீங்கள் வந்து மற்ற இதோட கம்பேர் பண்ணி தான் கொஞ்சம் அதை நீங்கள் இது பண்ணி கூட நம்ம ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா சொல்லிடுவோம். 2 நாளாக 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்குன்னு சொல்லியிருந்தோம். நேற்று வரைக்குமே வந்து 5ஆம் நம்பர் சூப்பர் ஸ்ட்ராங்குன்னு சொல்லிட்டு பி போர்டில் 4ஆம் நம்பர் 5ஆம் நம்பர், இன்றைக்கி ஏ போர்டில் 5ஆம் நம்பர் கொடுத்துருந்தோம். நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு, சரிங்களா? அதுக்காக சொல்கிறேன். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசிஎஸ்சி பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். 0 2, சரிங்களா? 0 2 2 6 7 2 1 2 2 2 7 7 4 0 6 7 6 6, சரிங்களா? 0 7 8 9. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் 7 8 இங்கே 9 2, சரிங்களா? 5 0 இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. இதில் கண்டிப்பாக திருடி தட்டி தூக்குற மாதிரி எல்லா பேரும் கிளியர் பண்ணி கொடுக்கும், நமக்கு பாஸ் பண்ணி கொடுக்கும். அந்த மாதிரி தான் எடுத்து கொடுத்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? எல்லோரும் அதை பயன்படுத்திக்கோங்க. இப்போ நம்ம ஆல் போர்ட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? அதுக்கு முன்னாடி நான் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு வந்து லைக் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு மோட்டிவேட் ஆகி நம்ம ரெகுலராக நல்ல ஒரு வீடியோ guessing நல்லா கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி நம்மளை எல்லாருமே நம்ம சேனல் நிறைய பேர் பார்க்குறாங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும்னு சொல்லி எடுத்து கொடுப்போம். அதுக்காக ஃபஸ்ட்டு லைக் பண்ணி உங்களோட விருப்பத்தை தெரிவிங்க.
அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள். அதாவது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப் நிறைய இருக்கும் கேஎல்டிஆர் சம்மந்தமாக, அதில் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். ரெண்டாவது ஒன்று, நீங்கள் ஏதாவது பிஸி ஒர்க் டைம் இருக்கீங்க, டைம் இல்லை யூஸ் பண்ண முடியலனா கூட அவங்க அதை எடுத்து யூஸ் பண்ணிக்க வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்கும். சரிங்களா? அதுக்காக ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பயனடையட்டும். ரெண்டாவது ஒன்று, நான் வந்து உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்கேங்க. சரிங்களா? என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னா வீடியோவை தெளிவாக பாருங்கள். நம்ம ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணுவோம் எம்சி guessing குரூப்பில். சரிங்களா? எம்சி guessing குரூப்பில் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்க்ரீன்ஷாட் வந்து ஷேர் பண்ணுவோம். அதை நீங்கள் வந்து ஒரு 5 பேர் எடுக்க சொல்லியிருந்தேன். அப்போ வந்து உங்கள் ஃப்ரெண்டோட அதை டிஸ்கஸ் பண்ணும்போது அந்த 5 பேர் ஈஸியாக எடுக்கலாங்க. அந்த ஒரு ரீசனுக்காக சொல்கிறோம். ஸோ அப்போ பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து வீடியோவை தெளிவாகவும் பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் டிஸ்கஸ் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக என்னுடைய guessing உங்கள் கெஸ்ஸிங்கை மேட்ச் பண்ணுங்கள். டெய்லியும் 3D தட்டி தோக்கலாம். சரிங்களா? இப்போ நம்ம ஆல் போர்ட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆல் போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா அதிகப்படியான கணக்கில் 2 9 தான் வருது. அது கூட 0 கொடுத்துருக்கோம். சரிங்களா? இதுலேருந்து மினிமம் 2 நம்பர் இருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் நமக்கு guessing அமைஞ்சிருக்கு. சரிங்களா? ஒருவேளை 3D அமையுது அப்படின்னா அது 8ஆம் நம்பர் அப்படின்ற ஒரு நம்பர். இதுலேருந்து 2 நம்பர் இருக்கும், மூணாவதாக ஒரு நம்பர் மாறினா 8ஆம் நம்பர். சரிங்களா? ஒருவேளை இந்த 2க்கு நீங்கள் 7 யூஸ் பண்ணிக்கலாம். இது என்னோட தனிப்பட்ட கருத்தில் சொல்கிறோம். இங்கே எழுதியிருக்க இந்த 5 நம்பரில் தான் 3D வந்து அதிகப்படியாக அமையும். அதில் இந்த 3 நம்பர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். இதை ஒரு கமெண்ட் பண்ண வேணாங்க, என்னங்க ஆல் போர்டில் 5 நம்பர்னு. ஆல் போர்டில் நான் கொடுத்தது எப்பயுமே கொடுக்கறது 2 நம்பர் தாங்க. கண்டிப்பாக 3D அமையணுன்றதுக்காக ஒரு 3வது நம்பர் எடுத்து கொடுக்குறோம். சரிங்களா? இப்போ எல்லாமே பவரில் அப்படி இப்படின்னு மாறிடுதுன்றதுனால தான் இந்த 8 7 கொண்டு வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா 0னா 8க்கு போவோம், 2னா 7க்கு போவோம். அதுக்காக தான் கொண்டு வந்திருக்கோம். இது இருக்க நம்பரை ஒரு கட் நம்பர் மட்டும் எடுத்து கொடுத்துருக்கோம். இதில் தான் 3D அமையுங்க. அந்த மாதிரி தான் இது வரைக்கும் அமைஞ்சிட்டு இருக்கு. எல்லாரும் எடுத்து பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? இப்போ ஏபிசி 3D numbers பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். 3D number பார்த்தீங்க அப்படின்னா நான் ஏற்கனவே சொன்னேன் 7 7 எல்லா போர்ட்லையும் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதை வச்சு தான் ஃபஸ்ட் நம்பரே நமக்கு அமைஞ்சிருக்கு. பார்த்தீங்கன்னா 8 2 2 7 7 2. சரிங்களா? அதே மாதிரி 6 6 2 626ன்னு இப்படி ஒரு நம்பர் ஃபாலோயிங் நம்பர் இருக்குது தெரியுங்களா? அந்த நம்பர் தான் 207ங்க. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா 0 18 350. சரிங்களா? இதை வந்து ஒரு 10 நாளைக்கு முன்னாடி 350 0 35 503ன்னு கொடுத்துருந்தோம். அந்த பேர் மீண்டும் வருது, கண்ணு வச்சுக்கோங்க அது மேலே. அடுத்து பார்த்தீங்கன்னா 82 121ங்க. சரிங்களா? 1 2 பேர். சரிங்களா? 1 2 பேர் கீழே கொடுத்துருக்கேன் நான். 3Dயில் நிறைய மேட்ச் பண்ணியிருக்கேன். 276. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா 268. ஸ்க்ரீன்ஷாட்டில் இதில் எந்தெந்த நம்பர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் அப்படின்றதெல்லாம் நம்ம மார்க் பண்ணியிருப்போம். ரிப்பீட்டட் நம்பர்னு உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட்டை பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அதனால தான் ஸ்க்ரீன்ஷாட்டை வச்சு ஒரு 5 பேர் உங்களை நான் எடுக்க சொல்கிறேன், எம்சி guessing குரூப்பில் ஷேர் பண்ணுறது. சரிங்களா? 268. சரிங்களா? தெரிஞ்ச நம்பர் நான் இங்கே மார்க் பண்ணுறேங்க. ஏன்னா நம்ம வந்து நம்ம வீடியோவில் மட்டும் தான் அங்கே சொல்லிகிட்டு இருக்கோம். சரிங்களா? 717 371 முடிஞ்சால் 671 771. புரியுதுங்களா? எல்லாம் ஒரே நம்பர் தாங்க. சரிங்களா? இருந்தாலும் வந்து என்ன எவ்வளோ நம்பர் எழுதுறேன்னு நினைக்காதீங்க. இந்த நம்பர்லாம் ஸ்க்ரீன்ஷாட்டில் இருக்குது. இதை வச்சு தான் நம்ம ஷார்ட் பண்ணியிருக்கோம். நீங்கள் இதை பார்த்துக்கோன்னு சொல்கிறதுக்காக தான் இதை நம்ம இங்கே எழுதுகிறோம். 029. சரிங்களா? 029 150ன்ற நம்பர் ஒரு 5-6 நாளைக்கு முன்னாடி கொடுத்துருந்தோம்.
இது மீண்டும் வருது. மீண்டும் வரப்போ அதை நம்ம உங்களுக்கு ஞாபகப்படுத்திடணும். இங்கே பாருங்கள், 0 29 0 92. சரிங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா 268 486 சொல்லாமல் விட்டுட்டோம், சொல்லிடுறேங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா 150, இதை பார்த்தீங்கன்னா 504. சரிங்களா? 504. அப்படியே பார்த்தீங்கன்னா 5க்கு 8 801 அந்த மாதிரி கொடுத்துருக்கோம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு 410ங்க. சரிங்களா? 410 409. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு தெரியும் 0 12 கொடுத்துருப்போம், அங்கே 121 கொடுத்துருப்போம், 0 29 கொடுத்துருப்போம். அதனால தான் 0 2 அதிகப்படியான பேர்னு நம்ம சொல்லியிருக்கோம். 2 2 1 இன்றைக்கி கூட நம்ம இதை கொடுத்துருந்தோம். மீண்டும் அந்த 21 பேர் வருது. சரிங்களா? 12 21 அந்த மாதிரி வருது. அதை வந்து இதில் தெளிவுபடுத்திட்டு ஒரு பேர் எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். 673 346ங்க. இந்த மாதிரி தாங்க நமக்கு 3D சமைஞ்சிருக்கு. இப்போ ஷார்ட்கட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதுக்கு முன்னாடி சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். சரிங்களா? எந்த அளவுக்கு லைக் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு மோட்டிவேட் ஆகி ரெகுலராக நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணி உங்களுக்கு ரெகுலராக வந்து வீடியோ போட்டு guessing எடுத்து கொடுப்போம். அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் சொல்கிறோம். நீங்கள் உங்களோட விருப்பத்தை லைக் பட்டன் மூலியமாக தெரிவிங்க. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப் நிறைய இருக்கும் KLDR சம்மந்தமாக. அதில் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. சரிங்களா? அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும், நிறைய பேர்த்துக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஷேர் பண்ணிங்கன்னா அந்த ஒரு காரியத்தை பண்ணுங்கள். ரெண்டாவது ஒன்று, அப்படி பண்ணும்போது உங்களால் பயன்படுத்த முடியலனா கூட இன்னொருத்தர் அதை எடுத்து பயனடைவாங்க அப்படின்ற ஒரு எண்ணம். ரெண்டாவது இன்னொரு விஷயம் சொல்லிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் டிஸ்கஸ் பண்ணீங்க அப்படின்னா அந்த 5 பேரை ஈஸியாக எடுக்கலாம். சரிங்களா? அந்த ஒரு ரீசனுக்காக சொல்கிறோம். ஸோ ஒருத்தர் என்னுடைய guessing உங்கள் guessing மேட்ச் பண்ண சொல்கிறன்ற மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து அந்த இதையும் நீங்கள் ரெண்டையும் மேட்ச் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக டெய்லியும் 3D தட்டி தூக்கலாம். அந்த ஒரு ரீசனுக்காக சொல்கிறேங்க. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. ஏன் நம்ம அந்த வார்த்தையை சொல்கிறோம் அப்படின்னா தெளிவாக புரிஞ்சுக்கிட்டால் தான் இந்த எம்சி guessing குரூப்பில், சரிங்களா, இதில் வர எம்சி guessing குரூப்பில் ஸ்க்ரீன்ஷாட் ஃபஸ்ட்டு ஷேர் பண்ணுவோம். 1 மணி டு 1:30க்குள்ளே ஷேர் பண்ணிடுவோம். அதை வச்சு நீங்கள் ஒரு 5 பேர் எடுக்க முடியும். மிஷின் நம்பர் 2:30 to 35க்குள்ளே வரும். அந்த guessing எடுத்து 2:50க்குள்ளே கொடுப்போம். எல்லாத்தையும் நீங்கள் வந்து கம்பேர் பண்ணி கண்டிப்பாக திருடி தட்டி தூக்கணும் அப்படின்னா நான் சொல்கிற இந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் பண்ணுங்கள். ஸோ இப்போ வரைக்கும் 4ஆம் தேதி வரைக்கும் 12ஆம் மாதம் குரூப்பு முடிஞ்சுதுங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 2025 ஜனவரி 1ஆம் மாதம் குரூப் பார்த்தீங்க அப்படின்னா நாளையிலேருந்து வேறு ஒரு இதில் வரும், எடுத்து பயன்படுத்திக்கோங்க. இப்போ ஷார்ட்கட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஷார்ட்கட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? அதுக்கு முன்னாடி மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். எம்சி guessing குரூப்பில் கொடுக்குற guessing எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. இப்போ ஷார்ட்கட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ 521 576ன்ற மாதிரி ரிசல்ட்டை ஆல்ட்ரு பண்ணி எழுதியிருக்கும். ஸோ அந்த கணக்கில் பார்த்தீங்க அப்படின்னா 1 6 அப்படின்னு வந்தால் ஒரு 4ஆம் நம்பருக்கான வாய்ப்பு அதிகம். அதை விட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 9 8. சரிங்களா? இதை வச்சு நீங்கள் சி போர்டு மேட்ச் பண்ணலாம். சரிங்களா?
அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பி போர்டில் எல்லாம் 2ஆம் நம்பர் 7ஆம் நம்பர் இந்த மாதிரி பேர் தான் எடுத்து கொடுத்துருக்கோம். அப்போ வந்து ஒரு 3ஆம் நம்பர் 8ஆம் நம்பர் அந்த மாதிரி வரலாங்க. ஸோ வரும், வரலாம் இல்லை வருங்க, சரிங்களா? வரலாம் அப்படின்றத கூட நீங்கள் வரலான்னு தான் சொன்னீங்க, வரும்னு சொல்லி அப்படின்ற மாதிரி சொல்லுவீங்க. கருத்து கணிப்பு அப்படின்றது நம்ம ஓரலாக தான் சொல்ல முடியும், சரிங்களா? அதுக்காக சொல்கிறோம். 5 5 3 அப்படின்ற மாதிரி ஒரு பேர் வருது. அப்போ வந்து 7 8 வரலாம், சரிங்களா? அது கூட 4 இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. போர்டு இந்த மாதிரி தாங்க இருக்குது. A board, B board, C board நம்ம ஆல்ட்ரு பண்ணி எழுதியிருக்கோம். வெவ்வேறு போர்டில் மாற்றி உட்காந்தாலும் இதுதான் வரணும். 489 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி 478, 78 பேர், 89 பேர், 38 பேர், 8 8 பேர் தான் அதிகப்படியான கணக்கில் இருக்கும் ஷார்ட்கட்டில். ஸோ கண்டிப்பாக நல்ல ஒரு வின்னிங் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நான் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனலை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.